கவிதையை புலம் அமைப்பின் மூலமாக நான் கேள்வியுற்றேன். நானும் அதில் கலந்து கொண்டேன். எந்த குறிப்பும் இல்லாமல் மடை திறந்த வெள்ளம் போல இவர் பேசுகின்ற பேச்சு. இல்லை, நான் நோட்டில் எழுதிட்டு வந்திருக்கிறேன். காலையிலேயே இவரை நினைச்சேன், ஐயோ இவரா, இவர் ஒண்ணுமே கையில வச்சுக்காம பேசுவாரே அப்படின்னு சொல்லி. நான் இவரிடம் கேட்டேன், எப்படி உங்களால் முடிகிறது என்று. ஏதாவது ஒன்றை வித்தியாசமாக செய்ய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற நாம் அவர்களுக்கு வழிகாட்டுபவராக இருக்க வேண்டும் என்று சொன்னேன். ஐயா அவர்களுக்கு நன்றி. தங்களுடைய கவிதையை தருகிறேன்.
வானார்ந்து பொதியும் மிசை வளர்கின்ற மதியே, மன்னிய மூவேந்தர்களிடம் மடிவளர்ந்த மகளே, காணார்ந்த தேனே கற்கண்டே நற்கனியே கற்குளஞ்சேர் தேவி, ஆனாத முற்கடலை அளித்தருளும் அமிழ்தே அம்மே நின் சீர்முழுதும் மறைகள் யார்க்கெளிதே என்று தமிழ்தாயை வாழ்த்தி அவையோர் அனைவரையும் வணங்கி, என் மீது அன்புமழை பொழிந்த குறிப்பாக ரவீந்திரன் ஐயா அவர்களையும் வணங்கி, நான் உண்மையிலேயே கவி சக்கரவர்த்தியின் புதல்வனாகவே இவர் வந்துவிட்டாரோ என்று நான் அதிர்ந்த ஒருவர் வரதராஜன் ஐயா அவர்கள். அவர் சொன்னார், நான் கம்பனின் சர்வர் என்று. சர்வர் இல்லாது எந்த கணிப்பொறியும் இயங்குவதில்லை என்பது நமக்கு தெரியும். சர்வர் இல்லாமல் எந்த கணிப்பொறியும் இயங்காது என்பது நமக்கு தெரியும். ஆதலால் கவி சக்கரவர்த்தி கம்பன் வீட்டு வழியே நான் ஒரு முறை போனேன். அதிர்ந்து போனேன், அயர்ந்து போனேன். ஆதலால் அங்கு கம்பன் வீட்டு கட்டி கட்டுத்தறியாக நான் மாறினேன். அதுதான் தலைப்பு. நானே கம்பன் வீட்டின் கட்டுத்தறி. நான் கம்பன் வீட்டில் அவன் கவிதை எழுதியதை உணர்ந்து அதில் சிறு துளிகளை இங்கே தருகிறேன். அசுரர்கள் சூழ்ந்த அடர்ந்த கானகத்தில் அருந்தவம் செய்ய முனைந்தான் கௌசிக முனிவர். அசுரர்கள் சூழ்ந்த அடர்ந்த கானகத்தில் அருந்தவம் செய்ய முனைந்தார் கௌசிக கௌசிக முனிவர். அசுரர்களை அழிக்கும் வல்லமை பெற்றவன் அயோத்தி மைந்தன் ஸ்ரீராமன் என்றுணர, அசுரர்களை அழிக்கும் வல்லமை படைத்தவன் அயோத்தியின் மைந்தன் ஸ்ரீராமன் என்றுணர, அடுத்த கணம் அயோத்தியை அடைந்து அரண்மனை வாயிலில் அறிவித்தார் தன் வரவை. அடுத்த கணம் அயோத்தியை அடைந்து அரண்மனை வாயிலில் அறிவித்தார் தம் வரவை. தகவல் உணர்ந்த தசரத மன்னன் தன்னிலை மறந்து தாவி குடித்து குதித்து வாயிலை அடைந்து வரவேற்றான் முனிவரை, வருக வருக மாமுனியே வருக என்று. தகவல் அறிந்த தசரத மன்னன் தன்னிலை மறந்து தாவி குதித்து அரண்மனை வாயிலை அடைந்து அறிவித்தார் தம் வரவை. தசரதன் வந்தான்.
மாமன்னர் தவமுனி உரைத்தார், தசரத மன்னா, தருவனத்துள் தவ வேள்வி இயற்றும் என் தவத்தை காத்திட தலை சிறந்த ஒருவன் நின்மகன் மட்டுமே. ஆதலால் என் தவம் காத்திட அசுரரை அழிக்கும் வல்லமை படைத்த நின்மகன் ஒருவனை தந்திடுது என்றுரைத்தார். அவ்வுரையோ தசரதனுக்கு வெந்த முள்ளில் வேல் பாய்ச்சினால் போலும், உயிரை பிடி பிடுங்கி ஊசலாட்டினால் போலும், கண்ணிலா ஒருத்தனின் கண்ணை பிடுங்கி மீண்டும் கொடுத்தார் போலும் மன்னனுக்கு கடுந்துயர் தந்தது. அந்த சமயத்தில் அவைக்கு வந்தார் ராஜகுருவான வசிஷ்ட முனிவர். நடந்ததை உணர்ந்து நல்லதை பகர்ந்தார். தசரத மன்னா, நடப்பவை அனைத்தும் நல்லதே என்றார். முனிவருடன் நின் மகனை அனுப்பி வைத்தால் முற்றிலும் உணர்ந்து அயோத்தியை ஆளும் வல்லமை பெற்றவனால் வல்லமை பெற்றவனாய் வருவான் இங்கு என்றுரைத்தார். இதைத்தான் கம்பரும் தன் வரியில் தருவனத்துள் யான் இயற்றும் தவவேள்வி கிடையூறாத தவஞ்செய்வோர்கள் வெறுவர செந்தடை காம வெகுளி என நிருதரிடை விலக்கா வண்ணம் நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என உயிரிழைக்கும் கொடுங்கூற்றி மையச் சொன்னான். எண்ணிலா அருந்தவத்தோன் இயம்பிய சொல் மருமத்தின் எரிவேல் பாய்ந்த புண்ணிலாம் பெரும் முளையில் கனல் நுழைந்தால் எனச் செவியில் புகுதலோடும் உண்ணிலா இனிய துயரம் பிடித்துந்த ஆறுயிர் நின்று ஊசலாட கண்ணிலான் பெற்றிழந்தான் என உணர்ந்தான் கடுந்துயரம் காலவேலான். எனினும் குருவின் வாசகம் கொண்டு கொற்றவன் திருவின் கேள்வனை வருக என்றனன் என்னலோடும் வந்து அருகு சார்ந்தனன் என்று கூறி அனுப்பி வைத்தான் விஸ்வாமித்திரருடன் என்று கூறி நான் உணர்ந்த சிறுதுளியை இங்கே கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச்சு கவிதை பேராற்று வெள்ளம். அந்த வெள்ளம் இயல்பாக செல்லாமல் அகில் கட்டைகளையும் சந்தன கட்டைகளையும் மலர்களையும் தாங்கிச் செல்வது போல் மிக அழகான ஒரு கவிதை படைப்பு இது. ஐயா அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.